பேண்டில் பேண்ட்டு வெட்டு பயிற்சிக்குள்ளே போகிறோம். இப்போ பேண்ட்டு அளவு பேண்ட் இது. உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். உயரம் 37 37 எழுதிக்கணும். இப்போ இந்த இடத்துல எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இந்த இடத்துல இருக்குது 18 இருக்குது. இப்போ இடுப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம். 21.5. இப்போ இதுக்கு ஒரு பேண்ட்டு நம்ம வெட்ட போகிறோம். இந்த இடத்துல இருந்து இது எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, 8 இருக்குது. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெட்ட போகிறோம். 37, 8 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கங்க, 29. 29 வச்சு ஒரு கோடு போட்டுருங்க. இங்கே ஒரு கோடு. கால் லூஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். பாட்டம் 12.5. இப்போ 8 இன்ச்சு மைனஸ் பண்ணோம். அந்த 8 இன்ச்சு மைனஸ் பண்ணதை கீழே இறக்கிங்க. என்ன மைனஸ் பண்ணீங்களோ அதை கீழே இறக்கிடுங்க. இப்போ 18 இருக்குது இந்த இடம். இப்போ 18 அரைஞ்சு தையலுக்காக சேர்த்து வைக்கிறேன். இந்த இடத்துல என்ன இருக்கோ அதை நம்ம அப்படியே வைக்கிறோம். 32 16 போதும் வச்சுட்டோம். 16 வச்சுருக்கோம். 17 இருந்தால் போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. வச்சுட்டோம். இப்போ இதுக்கு இதுக்கும் கோடு போட போகிறோம். நேராக கோடு போட்டோம். இப்போ இதுக்கு இதுக்கு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 24, 24ல் பாதி 12. இங்கேருந்து 1.25 மைனஸ் பண்ணிக்கோங்க.
உள்ளே வந்து நல்லா பெண்டு பண்ணிட்டோம். இப்போ லூஸ் பண்ணுறதுக்காக 1.25 இன்ச்சு அழகாக வெட்டிட்டோம். இப்போ வந்து பாருங்கள், அழகாக வெட்ட போகிறோம். வெட்டுவதே எல்லோரும் கவனமாக பாருங்கள். இது லூஸ் பண்ணுறதுக்காக உள்ள துணி. கால் வெட்டுவது ரொம்ப ஈஸி. அழகாக பெண்டு பண்ணி அழகாக வெட்டிட்டோம். இப்போ பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். பேண்ட் வெட்டுவது ரொம்ப ஈஸி.
20 ரூபா சில்லற வந்துருக்கு. தேங்காய் தேங்காய்.
இப்போ இங்கே 1.5 இன்ச்சு கோடு போட்டுங்க. நாடாக்காக 1.5 இன்ச்சு கோடு போட்டுங்க. இப்போ மேலேருந்து 10 இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ இடுப்பு அளவு எவ்வளோ எடுத்தேன்னு பார்க்கணும். இடுப்பு அளவு எவ்வளோ எடுத்தோம்? 21.5, 21.5, 22.5. ஒரு இன்ச்சு கூட வச்சுக்க. ஏன்னா இங்கிட்டு தப்பாங்க அங்கிட்டு தப்பாங்க. 11.5 வச்சுட்டேன். இப்போ பட்டி இங்கே அரை இன்ச்சு தப்பாங்க.
இது தூக்கி இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு இங்கே ஃப்ளீட் வந்துடும். இங்கே ஃப்ளீட் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. இதை இப்போ அழகாக தைச்சி கீழே போட்டுருவாங்க. இது வந்து நாடாக்காக மேலே வச்சுருக்கோம். எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். நாடாக்கு மார்க் பண்ணாதான் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ 8 இன்ச்சு நம்ம என்ன மைனஸ் பண்ணோமோ இங்கே பாருங்கள், இங்கே 8, இந்த 8 கரெக்டாக இங்கேயும் 8 வந்துடும். பர்ஃபெக்டாக இருக்கும், எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இது மாதிரி கால் வந்து யாரும் வந்து லூஸாக போடுறதில்ல, பெண்டு பண்ணி தான் போடுறாங்க. அதனால் இந்த முறையில் நீங்கள் வெட்டி தச்சு பாருங்கள், சிறப்பான முறையில் இருக்கும். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் கடையில் நடக்கக்கூடிய ரகசியம். இது அளவு பேண்ட்டு பிரகாரம் நம்ம வெட்டியிருக்கோம். அளவு பேண்ட்டு பிரகாரம் பேண்ட்டு வெட்டும் பயிற்சியை பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். அளவு பேண்ட்டு பிரகாரம் வெட்டும் பயிற்சி இது.